யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கருத்துக்களம் நிகழ்விலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலே யாழ் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு தலைவரும் எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியினுடைய இயக்குநருமாக இருக்கின்ற அருட்தந்தை ANTON STEPHEN அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரை நான் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம் சுவாமி.
வணக்கம் அலெக்ஸ் அண்ணா.
எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சி மிக குறுகிய காலத்திலே வெற்றி படிகளை சந்தித்திருக்கின்றது. இந்த தொலைக்காட்சியினுடைய நிறுவனராக இருக்கின்ற அருட்தந்தை அவர்கள் இந்த நிறுவனத்தை, இந்த தொலைக்காட்சியை சிறப்பாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பணியாற்றுகின்றவர்கள். மிக குறுகிய காலத்தில் இதை நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றார். எனவே அவரை நாங்கள் பாராட்டுகின்றோம். இந்த சமூக தொடர்பு ஆணைக்குழுவிலே நீங்கள் எத்தனை வருடங்கள் பணியாற்றி இருக்கிறீர்கள்? இந்த காலத்திலே இந்த தொலைக்காட்சியை எவ்வாறு நீங்கள் வளர்த்தெடுத்தீர்கள்?
நான் சமூக தொடர்பு ஆணைக்குழுவில் கிட்டத்தட்ட ஏழு வருடங்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு பணிப்பொறுப்பு தந்த பிற்பாடு நான் மரக்கலி நிலையத்திற்கு வருகை தந்து எங்களுக்கு எங்களுடைய அந்த மரக்கலி நிலையத்தின் மேல் அறையிலே ஒரு அறை ஒன்று இருந்தது, சமூக தொடர்பு ஆணைக்குழுவுக்கு பொறுப்பானதாக. அதில் ஒரு ஸ்டூடியோ செட்டப்பில் இருந்தது. ஆனால் அதெல்லாம் கைவிடப்பட்டு ஒரு பாழடைந்தது மாதிரி தான் இருந்தது. இப்போ நான் எங்களுடைய ஆயரிடம் கதைத்து அந்த அறையை நான் கொஞ்சம் கொஞ்சமாக துப்புரவு செய்து அது ஒரு ஸ்டூடியோ செட்டப்புக்கு கொண்டு வந்த பிறகு நாங்கள் எங்களுடைய பணியை நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் நாங்கள் செய்திகளை நாங்கள் இந்த முகப்புத்தாக பேஜில் நாங்கள் போடுறது, அதோட வெப்சைட் இருந்தது, இணையதளம், அதில் நாங்கள் செய்திகளை போடுறது. அப்படியாகத்தான் கொஞ்சம் கொஞ்சம் பணிகளை நாங்கள் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்து இருபத்தொன்று மட்டும் அந்த இடத்துல நான் வேலை செய்தேன். அப்போ அதில் இருந்து பிறகு நாங்கள் இந்த தொலைக்காட்சி செய்தி அதை நாங்கள் அந்த இடத்துல இருந்தால் நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் அதற்கு பிற்பாடு தான் அதனுடைய தேவை உணரப்பட்டு பிறகு ஆயர் அவர்கள் புதியதொரு கட்டிடத்துக்கு நாங்கள் போவோம் என்று சொல்லி இந்த இப்போ தற்பொழுது இருக்கிற மறைநதி கத்தோலிக்க ஊடக மையத்தை அமைத்து அதற்குள் அழகியதொரு கலையகத்தையும் உருவாக்கி நாங்கள் இப்போ இந்த இடத்துல பணியாற்றி கொண்டு.
ஊடகத்துறையிலே பணியாற்றுவது என்பது மிகவும் சவால் நிறைந்தது. நல்ல அறிவு தேவை, அது சார்ந்த அறிவு மற்றது அனுபவங்கள் தேவை. நீங்கள் இந்த ஊடகத்துறை சார்ந்த கல்வி நெறியை எங்கே மேற்கொண்டீர்கள்?
ஊடகத்துறை சார்ந்த கல்வி நெறிக்கு அப்பால் நான் புனித மடத்தினால் சிறிய குறுமடத்தில் இருக்கைக்குள்ளே எனக்கு இந்த ஊடகத்துறையில் ஆர்வம் இருந்தது.
அந்த கேமரா பாவிக்கிறது, மற்ற ஃபோட்டோகிராஃபி அதுகளில் ஆர்வம் இருந்தது. அப்போ அப்போதைய அதிபராக இருந்த அருட்தந்தை ரெஜி ராஜேஸ்வரன் எனக்கு அந்த துறையில் நான் போகிறதுக்கு தட்டி கொடுத்தவர். அப்போ அங்கே நாடகங்கள் நடக்கிற போது நான் கேமரா வச்சு எடுக்கிறதுக்குரிய அனுமதி எனக்கு தந்தவர். இப்போ மைனஸ் செமினாரில் இருந்து சிறிய குறுமடத்தில் இருந்து அப்படியான ஒரு ஆர்வம் எனக்கு வந்தது. ஃபோட்டோகிராஃபி, மற்றது வீடியோ எடிட்டிங், ரெக்கார்டிங் அதுகளில் ஆர்வம் இருந்தது. அது பிறகு நான் பெரிய குறுமடத்துக்கு போ போகிற போது கூட அங்கே அதுக்குரிய சிறிய சிறிய தளங்கள் எனக்கு அமைத்து தரப்பட்டது. நான் பெரிய குறுமடத்துக்கு போய் இதில் ஈடுபடக்கூடிய மாதிரியான அனுமதிகள் அப்போது அங்கே அதிபராக இருந்த அடுத்தது நீக்லஸ் அடிகளார் அவரும் இந்த துறையில் என்ன தட்டி கொடுத்தவர். இப்போ நாங்கள் பெரிய குறுமடத்தில் இருக்கிற போது ரெண்டு ஆவணப்படங்களை நாங்கள் தயாரித்து கொடுத்து நாங்கள் இப்போ இருக்கிற மாதிரி நவீன கருவிகள் அப்போ இல்லை. நாங்கள் வீடியோ எடிட் பண்ணணுமெண்டா அப்போ இருந்த அந்த கொப்பி போடுற டெக்கை தான் நாங்கள் பாவிக்க வேணும். இப்போ அந்த சாஃப்ட்வேர்லாம் அப்படி இருக்கையில் இப்போ ரெண்டு டெக்கை வச்சு தான் நாங்கள் செய்யணும். இப்போ எங்களுக்கு முதலாவதாக தரப்பட்ட ஒரு ஆவணப்படம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு சமாதான காலம் ரெண்டாயிரத்தி ஒன்று நினைக்கிறேன். அந்த காலத்துக்குள்ளே எங்களோட சிதைவடைந்த ஆலயங்களை நாங்கள் போய் ஒரு ஆவணப்படமாக நாங்கள் செய்யணும். அப்போ அந்த பொறுப்பை வந்து குறுமடத்தில் இருக்கிற உருவாக்குனவர்கள் என்னிட தந்தவர். நான் அப்போ முதலாவது வருட இறையியல் மாணவனாக கல்வி பயின்று கொண்டிருந்தேன். நான் இப்போ என்னோட சேர்ந்து எங்களோட குழுவினருக்கு அந்த பொறுப்பு தந்தது. இப்போ எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறபடியால் நாங்கள் செய்ய எங்களை செய்ய சொல்லி சொன்னபடியால் நாங்கள் அப்போது இப்போ எங்களுடைய குருமுதல்வராக இருக்கிற இடத்துல ஜெபரட்னம் அடிகளார் தான் பேசாராக இருந்தவர். அப்போ நாங்கள் ஒரு நாள் மினைக்கட்டு அவற்றை வாகனத்தில் எல்லா ஆலயங்களுங்க போய் வீடியோவால் படம் பிடித்து எங்களோட குருமடத்தில் வச்சு நாங்கள் அதை தயாரித்து சிதைந்து போன சின்னங்கள் என்ற பேரோடு நாங்கள் கொடுத்து நாங்கள் கொஞ்சம் நிதி சேகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லி புலம்பெயர் நாடுகளுக்கு போய் அதன் ஊடாக நிதி சேகரிக்கப்பட்டு சில ஆலயங்கள் கட்டப்படும். இப்போ நாங்கள் நான் செய்த முதலாவது இந்த ஆவணப்படம்ன்றது வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செய்த அந்த சிதைந்து போன சின்னங்கள். அது எனக்கு மிக நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. இந்த ஆடியோ ரெக்கார்டிங், வீடியோ என்ன மாதிரி மாற்றுறது. நாங்கள் அப்படியே இருக்கிற போது இன்னும் ஒரு ஆவணப்படம் தயாரிக்க வேணும் என்று சொல்லி அருட் சகோதரிகள் ஹோலி ஃபேமிலி சிஸ்டர்ஸ் வந்து எங்கள்கிட்ட கேட்டு அவை அவைக்கு ஒரு இன்கல்ச்சரேஷன் அது சம்பந்தமாக வேண்டிய பணி தொடர்பான இன்னும் ஒரு ஆவணப்படத்தை நாங்கள் தயாரித்து கொடுத்து நாங்கள் இதுக்கு நாங்கள் பெருசாக காசுகள் பணம் செலவழிக்கல, நாங்கள் எங்களோட முயற்சியாலே நாங்கள் செய்து கொடுத்து நாங்கள். அப்போ அப்படித்தான் எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. அப்போ இது வந்து என்னோட தனிப்பட்ட ஆர்வத்தில் தான் நான் இப்படியான விடயங்களை ஈடுபடக்கூடிய மாதிரி இருந்தது. விடாமுயற்சி. ஒரு விஷயத்தை நான் செய்யணுமென்று டிசைட் பண்ணிட்டேன்னா கட்டாயம் நான் செய்து தான் முடிப்பேன். அது இந்த இதுகள் தயாரிக்கிறது. மற்றது சில ஃபோட்டோகிராஃபி அது தொடர்பான ஆல்பங்கள் நான் செய்திருக்கிறேன் எங்களுடைய ஆவணப்படுத்தல். அதுவும் குருவாக வந்த பிறகு கூட சில இடங்களில் நான் பிக்னிக் அதுகள் போய்க்குள்ள எங்களோட குருக்களோட போய்க்குள்ள அதை நான் தொகுத்து ஒரு சின்ன ஒரு படமாக பாட்டுகள் எல்லாம் போட்டு வெளியிடுறது. அப்போ அது ஒரு ஞாபகமாக இருக்கும்னு சொல்லி அப்படித்தான் என்னுடைய இந்த ஊடகம் சார்ந்த பணி ஆரம்பமானது. அப்போ எனக்குரிய தளம் வந்து அமைத்து தரப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து ஒன்றரை வருடங்கள் புனித மரியன்னை பேராலயத்தில் நான் உதவி உதவி பங்கு தந்தையாக பணியாற்றினான். ஒன்றரை வருடங்கள் முடியத்தான் எங்களுடைய அப்போதைய ஆயர் தோமஸ் சவுந்தரநாயகம் ஆண்டகை அவர்கள் என்ன கூப்பிட்டு சொன்னார், நான் உண்மை இத்தாலிக்கு அனுப்புகிறேன், நீர் போய் ரிலாக்ஸ் ஆயிரும், நாங்கள் யுத்தம் அதுக்குள்ளே இருந்து வந்தபடியால் ஒரு ஹொலிடே மாதிரி இதை பாவியும், அதுக்குள்ளே நான் ஒரு கோர்ஸ் ஒன்றை ஃபாலோ பண்ணுறதுக்கு உமக்கு உதவி செய்கிறேன், மீடியா சம்மந்தமானது. எவ்வளோ தூரம் பயன் தருமோ தெரியாது, கம்யூனிகேஷன் ஊர்பானியான யூனிவர்சிட்டியில். அப்போ இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், பரட்சாத்தமாக செய்து பார்க்கிறோம். நாங்கள் ரெண்டாவது மூன்றாவது பேட்ச். இப்போ நீங்கள் போய் அதில் பாரும், ஏதாவது மலை கிரகிக்கலும்னா நீர் அதில் எடுத்துக்கொண்டு வரமுண்டு. அப்போ அங்கே போய் நான் ஒரு வருடம் அந்த படிப்பை நான் மேற்கொண்டேன். அது எனக்கு பெருசாக திருப்தியானதாக இல்லை. ஏனென்றால் எல்லாம் தியரியை தான் சொல்லி தந்தது, ப்ராக்டிக்கல் பெருசாக இல்லை. நான் அங்கே படிக்கிற போது நான் தான் அந்த அங்கே இருக்கிற ஆஃப்ரிக்கன்ஸ் பிரதர்ஸ்க்கான ஃபாதர்ஸ் வந்திருந்தவர், அவைக்குரிய வீடியோ எடிட்டிங் ஆடியோ எடிட்டிங்கில் நான் தான் சொல்லிக் கொடுத்தேன். அப்போ என்னட்ட இருக்கிறபடியால் எல்லாம் சொல்லிக் கொடுத்தது. ஆனால் அது ஒரு எங்களுக்கு நல்லதொரு சந்தர்ப்பம். எனக்கு என்னென்னா நான் அதில் இன்டர்ன்ஷிப் செய்யணும். அப்போ அங்கே படித்து கொண்டு இருக்க இருக்க எனக்கு ஒரு நூறு மணத்தியாலும் இன்டர்ன்ஷிப் செய்கிற ஒரு சூழல் அமைச்சு கொடுக்கப்பட்டது. நான் இன்டர்ன்ஷிப் எங்கே செய்தேன்னு சொன்னால் ரேடியோ வெட்டிகனில். ஃபாதர் ஜெரோம் அங்கே இருந்தவர், இந்தியாவில் இந்தியா நாட்டுக்கு குருவானவர். இப்போ அங்கே போய் நான் நூறு மணத்தியாலம் ரேடியோ வெட்டிகனில் வேலை செய்தேன்னா நான் அதை அதுக்கு மேலேயும் அந்த இடத்துக்கு நான் போய் செய்திருக்கேன். நூறு மணத்தியாலம் என்றால் அவன் கணக்கு. ஆனால் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தபடியால் நான் நூறு மணத்தியாலத்தை தாண்டி நீண்ட காலமாக அந்த ரேடியோ வெரி ரேடியோ வெட்டிக்கானில் நான் பணியாற்றியிருக்கேன். அந்த இன்டர்ன்ஷிப் எனக்கு கிடைச்சது. அதுக்கு பிறகு நாங்கள் திரும்பி இங்கே வந்து நான் இந்த பொறுப்பை எடுத்த பிறகு இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. எங்களோட தேசிய ஆணை தேசிய ஆணைக்குழு மீட ஊ ஊடகத்துறை ஆணைக்குழுவால் நாங்கள் பிலிப்பைன்ஸுக்கு போனாங்க. பிலிப்பைன்ஸு போய் அங்கே சில ஊடக நிலையங்களை நாங்கள் பார்த்தாங்களா, ஆவே மரியா டிவி, மற்றது Radio Veritas, Italy Radio Vatican, இது வந்து ரேடியோ வெரிட்டாஸ். ரேடியோ வெரிட்டாஸுக்கு போனால் அவங்களாம் டிஸ்மேண்டில் செய்து கொண்டு இருந்தாங்க, சாமான் கழட்டி கொண்டு இருந்தவங்க. உள்ளுக்கெல்லாம் நாங்கள் போய் பார்த்து அவங்களோட ஆண்டனா அதுகளெல்லாம் பார்த்து என்ன மாதிரி செய்கிறாங்களெல்லாம் சொல்லி பார்த்துனாங்க. அதை விட ஆவே மரியா டிவி அதுக்கு போய் இந்த ஸ்டூடியோ செட்டப் எல்லாம் பார்த்துனாங்க. அப்போ அந்த ஸ்டூடியோ செட்டப்பு ரெண்டு மூணு இடங்களில் பார்த்தா பிறகு தான் நானும் எனக்கு ஒரு யோசனை வந்தது, எங்களோட மறை மாவட்டத்திலையும் அப்படியான ஒரு ஸ்டூடியோன்னு அமைப்போம்னு சொல்லி. இப்போ അതിൻ്റെ வெளிப்பாடு தான் நான் இங்கே வந்து அப்படியான ஒரு கலையகத்தை ஒரு ஸ்டூடியோ அமைக்கிறதுக்கு எனக்கு தூண்டுதலாக இருந்தது.
சுயமாக நீங்கள் இது ஊடகத்துறை தொடர்பான அனுபவங்களை பெற்றிருக்கின்றீர்கள், அதே நேரம் கல்வியும் பெற்றிருக்கின்றீர்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட இந்த அழகான அனுபவங்கள் தான் இந்த யாழ் மறை அலை தொலைக்காட்சியினுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கின்றது.
இந்த யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே நீங்கள் எவ்வாறான நிகழ்ச்சிகளை வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள்?
யாழ் மறை அலை தொலைக்காட்சின்னு நாங்கள் பார்க்க இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதை பற்றி சொல்லலாமான்னு நினைக்கிறேன். எங்களோட ஊடக மையம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்டிடத்தோடு நாங்கள் இந்த கட்டடத்துக்கு மறைநதி கத்தோலிக்க ஊடக மையம் என்று தான் நாங்கள் பேர் வச்சிருக்கிறோம். மறைநதி கத்தோலிக்க ஊடக மையம். அந்த ஊடக மையத்தில் கணக்கு செயற்பாடுகள் நடைபெறுகிறது. இணையதளம் வந்து எங்களோட ஊடக மையத்தில் இருந்தால் நாங்கள் இயக்கி கொண்டிருக்கிறோம். அது Jaffna R C diocese dot O R G அந்த அட்ரஸுக்கு போனால் எங்களோட இணையதளத்தை நீங்கள் பார்வையிடலாம். அதில் நாங்கள் செய்திகளை நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதை விட முகப்புத்தகம் ரெண்டு முகப்புத்தகம் இருக்கிறது. அதை விட அந்த டிவி சேனல், அதாவது நீங்கள் சொன்னது மாதிரி யாழ் மறை அலை TV, அந்த டிவி சேனலில் நாங்கள் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கோம். அந்த டிவி சேனல் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அந்த நிகழ்வுகள் கூட மிக சுவாரஸ்யமானது. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் அந்த லாக்டவுன் வந்த பிறகு யாழ்ப்பாண மறை மாவட்டத்தில் இருக்கிற எங்களுடைய சமூக தொடர்பு ஆணைக்குழு தான் அந்த முதலாவது நேரடி ஒலிபரப்பு பூசைகளை திருப்பலிகளை நேரடி ஒலிபரப்பு செய்ததென்ற பெருமை யாழ் மறை மாவட்டத்தை சாரும். லாக்டவுன் போட்டு முதலாவது கிழமையை நாங்கள் அந்த திருப்பலிகளை நாங்கள் நேரடியாக ஒலிபரப்பு செய்த நாங்கள். இப்போ நாங்கள் அதுக்கு பிறகு அந்த லாக்டவுன் நீடித்து கொண்டு போயக்குள்ள குருக்களுக்குரிய வருடாந்த தியானம், அப்போ அந்த தியானத்தை எப்படி செய்யலாம்னு சொல்லி எங்களுடைய ஆயர் குருமுதல்வர் அவர்கள் யோசித்த பிறகு இப்போ என்ன கூப்பிட்டு குருமுதல்வர் சொன்னார், இந்த முறை நீர் தான் பிளான் பண்ணி எங்களுக்கு தரணும், குருக்கள் ஒன்றைய சேர இயலாது, இப்போ இவருடைய டோக் அதுகள் என்ன மாதிரி நாங்கள் கொடுக்கலாம்ன்ட்டு. அப்போ அதை வச்சு தான் நாங்கள் எங்களோட ஒரு யூடியூப் சேனலை நாங்கள் தொடங்குவோம் என்று சொல்லி எங்களுடைய யூடியூப் தளத்துக்கு நீங்கள் போய் பார்த்தால் தெரியும். வருடாந்த தியானம், குருக்களுக்குரிய வருடாந்த தியான உரைகளோடு தான் எங்களுடைய யூடியூப் அந்த சமூக வலைத்தள டிவி, ஆன்லைன் டிவி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ அப்படி ஆரம்பித்த பிறகு நாங்கள் அந்த உரைகளெல்லாம் போட்டுக்கொண்டு இருக்கிற போது தான் நாங்கள் யோசித்தோம், அந்த எங்களுடைய இணைய அந்த யூடியூப் தளத்துக்கு ஒரு பெயர் வைக்கலாம் என்று சொல்லி. அதுக்கு பிறகு தான் யாழ் மறை அலை TV என்ற பெயரை நாங்கள் அதுக்கு வச்சு நாங்கள் ஒஃபிஷியல் அப்போ தான் நாங்கள் ஆரம்பித்து நாங்கள். அப்போ அந்த ஞானொடுக்கம் எல்லாம் ஞானொடுக்க உரைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. நாங்கள் உரைகளை முதல்ல ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி நாங்கள் அந்த நேரத்துக்கு நாங்கள் போய் கொடுப்போம். அப்போ கன பேர் பங்கு பெற்றினோம். அதில் இப்போ எங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் பார்க்கிறோம்னு சொல்லி, நாங்கள் லைவாக நாங்கள் விடைக்கெல்லாம் தெரியும் எத்தனை பேர் பார்க்கிறோம்னு சொல்லி. அதுக்கு பிறகு நாங்கள் அப்படியே அதை நிப்பாட்டுவோம் ஒன்று யோசிக்க அப்புறம் நாங்கள் இல்லை, நாங்கள் திரும்பியும் அந்த சேனலில் நாங்கள் ஏதாவது செய்யலாமன்ற முயற்சி எடுத்து நாளாந்த சிந்தனை நாங்கள் ஆரம்பிச்சு நாங்கள் நாளா சந் நாளாந்த சிந்தனை, அப்புறம் தவக்காலம் அல்லது திருவருகை காலம் அதுகள் தொடர்பாக குருக்களுடைய சிந்தனைகள் அதுகள்லாம் நாங்கள் போட்டு கொண்டு வந்தாங்கள். அதை விட கத்தோலிக்க பாடல்கள், அப்படித்தான் படிப்படியாக எங்களுடைய இணையதள தொலைக்காட்சி ஆரம்பமாகியது. அதுக்கு பிறகு இந்த இணையதள தொலைக்காட்சி பிரபலியமாக அமைவதற்கு காரணம் எங்களோட வாராந்த செய்தி, யாழ் மறை அலை டிவியின் கத்தோலிக்க செய்தி, வாராந்த செய்தி. அது கொஞ்சம் கடினமான விடயம். நாங்கள் எல்லா நிகழ்ச்சி த செய்திகளையும் எல்லா பங்குகளில் இருந்தும் தொகுத்தெடுத்து நாங்கள் போட வேண்டும். அது நாங்கள் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் அந்த செய்தி அறிக்கையை நாங்கள் ஆரம்பித்த போது எங்களுக்கு அமோகமான வரவேற்பு கிடைத்தது. புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறார்கள், மற்ற வேறு இடங்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் எங்களோட செய்தி ஊடாக தாங்கள் இந்த இடத்துல நடக்கிற நிகழ்வுகளை உடனடியாகவே அறியக்கூடிய மாதிரி இருக்கிறதோட எங்களுக்கும் இந்த இடத்திற்கும் ஒரு ஏதோ ஒரு தொடர்பு ஒரு அதிகரித்து கொண்டு போகிறதை நாங்கள் உணர்கிறோம் என்று சொல்லி அந்த செய்தி அறிக்கையை பார்த்த பிறகு அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். இந்த செய்தி அறிக்கைக்கு பிறகு நாங்கள் பலதரப்பட்ட விடயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நாளாந்த திருப்பலி, ஞாயிறு மறையுரை, மற்ற இப்போ நடக்கிற இந்த KARUTHTHUKALAM, சிறுவர்களுக்குரிய தளிர்கள், இளையோருக்குரிய புதிய தலைமுறை, அப்படி ஏராளமான நிகழ்ச்சிகளை நாங்கள் எங்களுடைய இணையதளத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் இப்பொழுது சொல்லுகின்ற பொழுது யாழ் மறையலை செய்தி என்று சொன்னீர்கள். இது ஒரு காத்திரமான ஒரு நிகழ்வு, பலர் பார்த்து பாராட்டியிருக்கின்றார்கள். இந்த செய்திக்கான செய்திகளை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளுகின்றீர்கள்?
இந்த செய்திகளை பெற்றுக்கொள்வது சரியான கடினமான ஒரு விடயம். ஆனால் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு மக்களோட சப்போர்ட் இருக்கிறபடியாக ஈஸியாக வருது. நாங்கள் அநேகமாக இந்த சமூக வலைத்தளங்களூடாகத்தான் நாங்கள் இந்த செய்தியை நாங்கள் பெறுறோம். மற்றது எங்களுடைய அருட்தந்தையர்களை நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். இந்த ஃபேஸ்புக் பேஜ் அதுகளில் ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் ஆலயங்கள் சார்ந்து இருக்கிறது. அப்போ அவைகள் அந்த நிகழ்ச்சிகளை அதில் போடக்குள்ள நாங்கள் அதை வச்சுக்கொண்டு நாங்கள் அவைகளோட தொடர்பு கொண்டு அந்த செய்திகளை நாங்கள் சேகரிக்கிறோம். சேகரித்த பிறகு அந்த செய்திகளுடைய உண்மைத்தன்மையை நாங்கள் அதுக்குரிய பொறுப்பான குருக்களோடு நாங்கள் தொலைபேசி ஊடாக அழைப்பு எடுத்து நாங்கள் அந்த செய்தியை உறுதிப்படுத்திய பிற்பாடு தான் எங்களுடைய செய்தி அறிக்கையில் நாங்கள் போடுறோம். அதே மாதிரி புலம்பெயர் நாடுகளில் இருந்து கூட எங்களுடைய ஆன்மீக பணியங்கள் இருந்து கூட இந்த செய்திகளை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதை விட எங்களோட மறை மாவட்ட செய்திகள் மட்டுமல்ல, மற்ற தமிழ் மறை மாவட்ட செய்திகள், MANNAR மறை மாவட்டம், திருகோணமலை மறை மாவட்டம், மட்டக்களப்பு மறை மாவட்டம், அப்படியான செய்திகளை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் படிப்படியாக மற்ற ஏனைய மறை மாவட்ட, சிங்கள மறை மாவட்ட செய்திகளை கூட நாங்கள் இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அதனுடைய ஒரு வளர்ச்சியாக நாங்கள் இன்னும் ஒரு புதிய விடயத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். அது வந்து மந்த்லி புல்லிட்டன் என்று ஆங்கில செய்தி அறிக்கை, ஒரு மாதத்தில் ஒரு செய்தி அறிக்கை. அதுவும் பலராலும் பாராட்டப்பட்டிருக்கிறது. புலம்பெயர் நாடுகள் இருக்கிறார்கள், மற்ற மொழி சகோதர மொழி பேசுகிற ஆட்களுக்கு அந்த செய்திகளை இலகுவான முறையில் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
இந்த நிலையத்தை, இதனுடைய பணிகளை நீங்கள் வளர்த்தெடுப்பதற்கு பல சவால்களுக்கு முகம் கொடுத்திருப்பீர்கள். நீங்கள் சந்தித்த சவால்கள், பிரச்சனைகளை பற்றி சொல்லுங்கள்.
இந்த பெரிய சவால்ன்னு பார்க்க வள பற்றாக்குறை. இப்போ நாங்கள் அநேகமாக ஸ்டூடியோ அல்லது ஒரு யூடியூப் தளமண்டைக்குள்ளே நாங்கள் உடனடியாகவே நினைக்கிறது நல்ல கேமரா வேணும், நல்ல மிஷின் வேணும், இல்லை இதுகள் வேணும், இல்லை எடிட் பண்ணுறதுக்குண்டு தான் எங்களோட சிந்தனைகள் எல்லாம் வேறு எங்கேயோ போயிடும். அப்போ எங்களுக்கு முதல் தொடக்கிக்க அப்படி தான் இருந்தது. ஆனால் நான் வளப்பற்றாக்குறையை மேற்கொள்கிறதுக்கு நான் கையாண்ட முறை வந்து பெரிய சவாலாக இருந்தது. என்னிட்ட இருக்கிற ஒரு கொஞ்சம் வளம், எனக்கு அவ்வளவு பெரிய அவ்வளோ பெரிய சாமான்கள் தேவையில்லை, பொருட்கள் தேவையில்லை. இருக்கிறத பயன்படுத்தி எவ்வளவு கூட பலனை பெறையிலுமோ அவ்வளோ பெருவம் என்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்தபடியால் இந்த வளப்பற்றாக்குறையை நான் மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. என்கிட்ட இந்த ஸ்டூடியோ தொடக்கத்திலே ஆரம்பத்தில் இருந்த ஒரு லேப்டாப், அது இப்போ சரியான கஷ்டம் வேலை செய்கிறது. இப்போ இருக்கிறார்கள் அதில் வேலை செய்ய மாட்டோம், ஏன்னாடா அதில் அதில் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யணும். அப்போ அந்த லேப்டாப் அதை விட ஒரு சின்ன கேமரா தான் இருந்தது. அப்போ அதை வச்சு தான் நாங்கள் தொடக்கினாங்க. அப்போ எங்கள்கிட்ட பெரிய மூலதனம் இல்லை பெரிய வளங்கள் எதுவுமே இருக்கல. அப்போ ரெண்டையும் வச்சு தான் சின்ன ஒரு லேப்டாப், அது அதோடு சேர்ந்து ஒரு சிறு சிறிய ஒரு கேமரா, அதை வச்சு தான் நாங்கள் தொடங்கினாங்க. படிப்படியாக நான் இதுக்குள்ளே எனக்கு அந்த இதில் வேலை செய்ய என்னென்ன மாதிரி செய்யலாமன்ற ஒரு ஐடியா இருக்கிறபடியால் எனக்கு நான் அவ்வளோ பெருசாக கஷ்டப்பட்ட மாதிரி தெரியலை. தொடக்கத்தில் கொஞ்சம் சிக்கலாக இருந்தது. ஆனால் என்னிட்ட இருக்கிற முயற்சியை பயன்படுத்தி இந்த வள வள பற்றாக்குறையை நான் நிவர்த்தி செய்தேன். அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் சா பொருள்கள் வேண்டினாங்கள், கேமரா வேண்டி, அதுக்கு பிறகு மிக்சர் அப்படியான பொருள்களை நாங்கள் வேண்டினாங்கள். நாங்கள் மெட்டாக்கள் நிதி அரசனுடன் எடுத்து நாங்கள். அதை விட இன்னும் ஒரு பிரச்சனை எங்களுக்கு பெரிய சவாலாக இருக்குது, நிதி பற்றாக்குறை. நிதி வந்து பெரியதொரு சவால். ஏனைய மறை மாவட்டாக்கள் எங்கள்கிட்ட கேட்குறது, நீங்கள் ஸ்டூடியோ ரன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான நிதியை நீங்கள் சமாளிக்கிறீங்களன்னு சொல்லி. ஏன்னா இந்த ஸ்டூடியோ ஒன்று இயக்குறதுக்கு ஏராளமாக நிதி தேவை. இப்போ நிதி நிதியும் வந்து எங்களுக்கு பெரியதொரு பிரச்சனையாக இருந்தது, இப்போ இருந்து கொண்டு தான் இருக்குது. நாங்கள் ஓரளவு நாங்கள் அதை ஏதோ சமாளித்து எங்களோட முயற்சி இதுக்குள்ளே நாங்கள் கூட இருக்கிறபடியால் மற்ற எங்கள் எங்களுக்குரிய ஆதரவாளர்கள் சில இடங்களில் நான் கேட்கிற போது எங்களுக்கு உதவி செய்கிறபடியால் எங்களுடைய ஆயரும் எங்களுக்கு அந்த சைட் அந்த பக்கத்தால் எங்களுக்கு உதவி செய்து கொண்டது. அங்கே எங்கெல்லாம் நிதி எடுக்கலுமோ அங்கே இருந்தெல்லாம் எங்களுக்கு எடுத்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ ஆயற்ற சப்போர்ட் எங்களுக்கு நெடுக கிடைச்சி கொண்டிருக்கு. அப்போ அப்படியான ஒரு சைடில் இருந்து கொண்டு தான் இந்த நிதி பற்றாக்குறை நாங்கள் கொஞ்சம் மிகக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு அந்த நிதி பற்றாக்குறை இருக்குது. மற்றது இந்த ஆளணி பற்றாக்குறை அதுவும் பெரிய ச நாங்கள் இதுக்குள்ளே கொஞ்சம் பேர் தான் வேலை செய்கிறோம். ஆனால் அந்த எங்களோட நிகழ்ச்சிகளை பார்க்குறாங்க எங்கள்கிட்ட கேட்குறது பத்து ஸ்டாஃப் வேலை செய்யணுமாண்டு. ஆனால் எங்கள்கிட்ட பத்து ஸ்டாஃப் இல்லை. இப்போ நாங்கள் இருக்கிறார்கள் நாலு நாலு பேர் தான் இந்த ஸ்டாஃப் அஞ்சு வேலை செய்கிறார்கள். அப்போ நாலு பேர் இருந்து கொண்டு தான் நாங்கள் பல விடயங்களை நாங்கள் முன்னெடுத்துக்கொண்டு. இப்போ ஆளணி பற்றாக்குறையும் இருக்குது. நாங்கள் ஆளணியை கூட்டினால் அவைகளுக்குரிய கொடுப்பனவு கொடுக்குறதுக்குரிய நிதியை நாங்கள் தேடுற சரியான கஷ்டம். இப்போ ஆளணி பற்றாக்குறையும் இருக்குது. இப்போ நாங்கள் மற்ற மறை மாவட்டங்களில் இருக்கிற சிக்கல் அதான். என்னடா தொடங்கிட்டு அப்படி விட்டாக்கள் இருக்கணும், சில பேருக்குள்ள வரையில்லாமல் நிற்கணும். என்னடா நிதி நிதி பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை. நான் நாங்கள் தொடங்கின தொடங்கி எங்களோட முயற்சியாக நாங்கள் செய்கிறபடியால் அந்த நிதி பிரச்சனை நாங்கள் ஓரளவு நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
உங்களுடைய ஆளணியினருக்கு எவ்வாறான பயிற்சிகளை வழங்கியிருக்கின்றீர்கள்? எங்கே அவர்களை அனுப்பி பயிற்சி கொடுத்திருக்கின்றீர்கள்?
எங்களுடைய ஆளணியினர் என்று நாங்கள் பார்க்க நாங்கள் ஸ்டூடியோ தொடங்கிக்குள்ளே ரெண்டே ரெண்டு பேரும் எங்களோட இருந்தது.
இப்போ அவைகள்கிட்ட நான் கேட்டது, உங்களுக்கு மீடியா ஃபீல்டு விருப்பமா? அப்போ எனக்கு விருப்பம்னு சொன்னால் எனக்கு காணும், நான் ஆட்களை உருவாக்கிடலாம். அப்போ அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒன்றில் ஓமன் ஓம் விருப்பமண்டு வந்தால் அவைக்கு விருப்பம் இருந்தால் காணும். என்னை பொறுத்தவரையில் அதுக்குரிய சூழலை நாங்கள் உருவாக்கி கொடுக்கலாம். இப்போ அவைகள் வந்து இங்கே வந்து சில சில உருவாக்கங்கள் கொடுத்து செய்திகள் வாசிக்கிறது, கேமரா இங்கே எல்லாத்தையும் நாங்கள் பாவிக்கலாம். இப்போ கொஞ்சம் பேரண்டபடியால் கொஞ்சம் பேரண்டபடியால் நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. மிக்சர் கையாளுறதுலேருந்து நாங்கள் கேமரா கையாளுறது, எடிட்டிங், சவுண்டு, மாஸ்டரிங் எல்லாம் நாங்களே செய்கிறபடியால் இங்கே வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவைகளுக்கு உரிய உருவாக்கம் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ செய்தி வாசிக்கிறது அதையும் நாங்கள் தான் இங்கே வந்து செய்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்தி வாசிக்க விருப்பமண்டு வேறு வர்ற ஆட்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்குறோம். அவைகள் தொடர்ச்சியாக செய்தி வாசித்து பழகணும். அதை நாங்கள் இங்கே நாங்கள் செய்கிறதுக்குரிய சூழலை நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம். அதுக்கு அப்பால் நாங்கள் ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக எங்களுடைய பணியாளர்கள் நானும் இன்னும் நாலு பேரும் மாதா டிவி, இந்தியாவில் இருக்கிற மாதா டிவிக்கு நாங்கள் போனாங்க. அங்கே போயும் நாங்கள் பயிற்சியில் நாங்கள் பெற்றுக்கொண்டாங்க. அங்கே போனது எங்களுக்கு நல்லதொரு அனுபவமாக இருந்தது. இந்த நேரடியாகவே நாங்கள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன மாதிரியாக அவர்கள் நிகழ்ச்சிகளை தொகுக்கிறார்கள், நிகழ்ச்சிகள் செய்யணும், நாங்களும் என்ன மாதிரி செய்யலாம் என்ற பல சிந்தனைகள், பல புதிய புதிய எண்ணங்கள் எங்களுக்குள்ளே வந்தது. அங்கே வந்த பிறகு நாங்கள் இன்னும் ஒரு கட்டத்துக்கு எங்களுடைய ஸ்டூடியோ நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம். அதே போல் இப்போ அண் அண்மையில் கூட இரண்டு பணியாளர் இரண்டு பேர் மாதா டிவிக்கு போய் பயிற்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். பயிற்சினா ஒரு அது வந்து கூட தியரி இல்லை, ப்ராக்டிக்கல். அவைகள் அங்கே பார்த்து என்ன மாதிரி செய்யணுமன்றதை பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அப்படியான பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம். அதை விட நாங்கள் எங்களோட பிள்ளைகளை நாங்களே உருவாக்கி கொண்டிருக்கிறோம்.
கடந்த சித்திரை மாதம் மடுமாதாவினுடைய திருச்சுருவம் யாழ் மறை மாவட்டம் முழுவதும் எடுத்து வரப்பட்டது. அந்த காலத்திலே எமது தொலைக்காட்சியினுடைய பணி மகத்தானதாக இருந்தது. எவ்வாறு அந்த பணிகளை நீங்கள் சிறப்பாக முன்னெடுத்தீர்கள்?
மடுமாதாவினுடைய வருகை அப்போ எங்களுக்கு அதுக்குரிய ஒழுங்குபடுத்தல் நடந்து கொண்டிருந்தது. மறைமாவட்ட குருமுதல்வர் அவர்கள் ஆக்களை கூப்பிட்டு மீட்டிங் வச்சு அதுக்குரிய வேலை தந்தது. அப்போ தரைக்குள்ளே எங்கள்கிட்ட தந்த பணி, மாதா வர்ற நேரம் நீங்கள்லாம் நேரடி ஒளிபரப்பு செய்ய வேணுமெண்டு. அப்போ எங்கள்கிட்ட அதுக்குரிய போதிய வளங்கள் வளங்கள் ஏற்கனவே நான் சொன்னது போல் அப்போ வெளியில் போகணுமெண்டா அதுக்குரிய ஆளணி எங்களுக்கு தேவை. இப்போ நாங்கள் அதை ஒழுங்குபடுத்துவோம் என்று சொல்லி எங்களுடைய மறை மாவட்டத்தில் இருக்கிற ஏனைய யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க நாங்கள் கூப்பிட்டோம். அதில் உதாரணமாக மறைய இறையொளி டிவி, தமிழ் பெஸ்ட், மற்றது கடவுளின் மனிதம். அப்போ அவைகளை கூப்பிட்டு நாங்கள் ஒரு மீட்டிங் கொண்டு வச்சு நாங்கள் எங்களுக்குள்ள சில சில வேலைகளை நாங்கள் பிரித்து எடுத்து நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஏரியா அந்தந்த ஏரியாக்கள் அந்தந்த இடத்துல கவர் பண்ணுறது. அதே போல் நாங்களும் மெயினாக ரெண்டு கவர் பண்ணுவோம் என்று சொல்லித்தான் நாங்கள் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் இப்போ எங்களுக்கு பங்கு தந்த மாதிரும் கூட ஒத்துழைப்பு தந்திருக்கணும். அந்த லைவ் செய்கிறதுக்குரிய நிதி வளங்களை அவை எங்களுக்கு தந்திருக்கணும். அப்போ சரியாக கஷ்டமான விஷயம், நாங்கள் வடிவாக பிளான் பண்ணி தான் செய்தது. நாங்கள் இந்த ஆலயங்களில் நேரடி ஒளிபரப்பு ஒளிபரப்பு செய்கிற போது நாங்கள் கேமராவை தான் நாங்கள் பாவிச்சு நாங்கள். அதை விட வாகனங்கள் அல்லது வீதிகளில் நாங்கள் நேரடி ஒளிபரப்பு செய்கிறது வந்து ஃபோனில் செய்யணும். நல்ல கேமரா கிளியர் கிளியரான ஃபோன் இருந்தபடியால் ஃபோனில் செய்தது. எங்களுக்கு எல்லாத்தையும் விட மிக வெற்றியாக அமைந்தது யாழ்ப்பாணத்துலேருந்து நெடுந்தீவுக்கு மா மடுமாதா போகிற போது நாங்கள் செய்த லைவ். அது அநேகமாக இப்போ எல்லாரும் எங்களை பாராட்டி இருக்கிறோம். இந்த நீண்ட கடல் பயணம் நான் நினைக்கிறேன் வரலாற்றில் முதல் தடவையாக நீண்ட கடல் பயணம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. யாழ்ப்பாணத்திலிருந்து நெடுந்தீவு போக மட்டும் நேரடி ஒளிபரப்பு செய்தாங்க. அந்த கடல் பயணம் எல்லாம் அப்படி நாங்கள் செய்த நாங்கள் அது எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது நினைக்கிறேன் அது வரலாற்றில் முதல் தடவையாக இடம்பெற்றிருக்கிறது. இப்போ நாங்கள் எங்கெல்லாம் அது மாதாடைய ஒரு ஆசீர்வாதம் எங்களுக்கு இருந்தது. ஏண்டா அந்த களத்தில் ரெண்டு பேர் நிற்பாங்க மாதா போகிற வார இடங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு வரத்து துன்பம் வராமல் அவங்க ஸ்டடியாக நிற்கணும். இப்போ அதாவே செய்து கொண்டு இருந்தது. மற்றது விடிய அஞ்சு மணிக்கு வந்து எங்களோட ஸ்டூடியோ நாங்கள் திறந்துடணும் லைவ் செய்கிறதுக்கு. அப்போ அஞ்சு மணிக்கு ஸ்டூடியோவில் ஆள் வந்து இருக்கணும். அப்போ அப்படியான பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அஞ்சு மணிக்கு நாங்கள் லைவை ஸ்டார்ட் பண்ணுறோம்னா இங்கே அஞ்சு மணிக்கு ஸ்டூடியோ திறந்து ஒரு ஆள் வந்து லைவ் போடணும். இப்போ இரவு பன்னெண்டு மணிக்கு நாங்கள் லைவ் நிப்பாட்டுறாங்கன்னா இங்கே வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு ஆள் லைவ் நிப்பாட்டுவோம். அப்போ மிக அர்ப்பணிப்போடு நாங்கள் வேலை செய்தபடியால் அதை ஒரு எங்களோட ஒரு மனநிறைவாக நாங்கள் அதை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த மாதாவினுடைய வருகை புலம்பெயர் நாடுகளில் இருக்கிறார்கள் எங்கள் அநேகமாக அதால் ரொம்ப பலன் அடைந்திருக்கிறார்கள். நேரடியாகவே மாதாவினுடைய வருகை அவர்கள் தரிசித்து மாதாவினுடைய ஆசிரியை பெற்றிருக்கிறார்கள். எங்களுக்கு அங்கே இருந்து கூட பல பேர் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறோம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியில் இருந்து மாதா தொலைக்காட்சிக்கு கூட நிகழ்ச்சிகளை நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். எவ்வாறு அவர்களோட தொடர்பை ஏற்படுத்தி இந்த நிகழ்வுகளை இங்கே நீங்கள் பதிவு செய்து அனுப்புகின்றீர்கள்?
மாதா தொலைக்காட்சி வந்து எங்களோட நெருக்கமாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நாங்கள் அவைகளோடு மிக நெருக்கமாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். எங்களுக்குரிய தொடர்பு நாங்கள் இங்கே இருந்து அங்கே ஒரு கள அனுபவத்துக்கு போகிற போது தான் மிக உறுதியாக வலுப்பெற்றது. இப்போ நாங்கள் அங்கேருந்து நாங்கள் அவைகளோட டிஸ்கஸ் பண்ணி என்ன மாதிரியான பணிகளை நாங்கள் உங்களை உதவி செய்யலாம் என்று சொல்லி நாங்கள் இங்கே வந்த பிறகு அவைகள் எங்கள்கிட்ட சில நிகழ்வுகள் கேட்பின, நிகழ்ச்சிகள் கேட்பின. உதாரணமாக சிறப்பான ஒரு பூசை, சிறப்பான ஒரு நாளில் நடைபெறுகிற பூசை. அப்போ அந்த பூசை நாங்கள் ஆயர்கிட்ட அனுமதி எடுத்து சில வேளை ஆயரே வைப்பார் அந்த பூசை. நாங்கள் இடங்கள் கோயில்கள் எல்லாம் பார்த்து அந்த இடங்களை நாங்கள் திருப்பலியை நாங்கள் ஒப்பு கொடுத்து அதை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் எடிட் பண்ணி அவைக்கு நாங்கள் அனுப்புகிறோம். நாங்கள் திருச்செபமாலை, கிறிஸ்மஸ் காலங்களில் கரோல் நிகழ்வுகள் அரமணத்தியாலம், இப்போ அப்படியான நிகழ்வுகளை நாங்கள் செய்து கொடுக்குறோம். நாங்கள் அவைகள் சில வேளை எங்கள்கிட்ட மற்ற தூர இடங்களுக்கு போய் நிகழ்ச்சிகளை கேட்குற போது நாங்கள் அதை செய்து கொடுக்குறோம். நாங்கள் அவைகள் இப்போ நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் இன்னும் ஒரு இன்னும் இனி வர்ற காலங்களில் ரெகுலராக நாளாக சிறப்பாக தொடர்ச்சியாக நாங்கள் சில நிகழ்வுகளை நாங்கள் செய்யலாம். பூசை, சிவமாலை, மற்றது கரோல் நிகழ்வுகள், அப்படியான நிகழ்வுகளை நாங்கள் செய்யலாம். அதை விட ஒரு முறை திருமறை கலாமன்றத்தில் நடைபெற்ற பேஷன் பிள்ளை பாடுகளின் காட்சி வேள்வி திருமகன் அதை வந்து அவை நாங்கள் இங்கே ரெக்கார்ட் பண்ணி அவைக்கு நாங்கள் எடுத்து கொடுத்து நாங்கள் ரெண்டு வருடமாக நாங்கள் செய்கிறோம். அது அவை இந்த டிவியில் போடுறதால் அவைக்கும் பெருமை. ஏனெண்டா இப்படியான நிகழ்ச்சிகள் ஒரு சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு நாடகம் இலங்கையில் நடைபெறுகிறது என்பது வந்து பலருக்கும் ஆச்சரியமான விடயம். இப்போ இந்தியாவில் இருக்கிற மக்கள் கூட அதை பார்வையிட்டார்கள். அவைகள் கூட கணக்க கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்து இருக்கிறார்கள். நாங்கள் அப்படியாகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதா டிவியால் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட உத எங்களோட சப்போர்ட் அவைகளுக்கு கிடைச்சி கொண்டிருக்கு.
தவக்காலங்களிலே பசாம்போட்டி வைக்கின்றீர்கள். இந்த பசாம்போட்டியை எவ்வாறு நீங்கள் நடத்துகின்றீர்கள்? அந்த எவ்வாறு இந்த முடிவுகளை நீங்கள் எடுக்கின்றீர்கள்?
இதில் நாங்கள் பசாம்போட்டி மட்டுமல்ல, கரோல் போட்டி நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் இது எங்களோட ஒரு புது முயற்சி. இப்போ எங்களோட டிவி சேனல் நாங்கள் என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணலாம்னு நாங்கள் யோசித்து கொண்டு இருக்க இப்படியான கருத்து வந்தது. நான் அவர்கள் வந்து இலகுவாக இந்த போட்டியில் எல்லாரும் பங்கு பெற்றலாம். அப்போ நாங்கள் அவர் அவர்களிடம் கேட்பது, நீங்கள் உங்களோட வீடுகளில், அது எந்த இடமா இருக்கலாம், வீடுகளில் உங்களோட பிள்ளைகள் அல்லது நீங்கள் கரோல் பாட்டில் பங்கு பெற்ற போகிறீங்கள் என்று சொன்னால் இந்த கைத்தொலைபேசியில் நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அந்த நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதை வாட்ஸ்அப் ஊடாக எங்களுக்கு அனுப்ப வேணும். வாட்ஸ்அப் ஊடாக நான் அவைகளை அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் அந்த பாட்டு வந்து ரெண்டரை நிமிஷத்துக்கு உட்பட்டதாக இருக்க வேணும். அப்போ அதுக்குள்ளே அவ பாடி ஒரு அடியாக அல்லது ஒரு பல்லவி ஒரு சரணம் பாடி எங்களுக்கு அதை அனுப்புவார்கள் பேர் விவரத்தோட. பசாமும் அதே போல் தான் எங்களுக்கு அனுப்புவார்கள். நாங்கள் அதை எடுத்து இங்கே நாங்கள் டவுன்லோட் பண்ணி நாங்கள் அவர்களோட பேர் விவரங்கள் மற்றது சிறிய சிறிய அலங்காரங்கள் செய்து அது எங்களோட யூடியூப் தளத்தில் நாங்கள் பதிவேற்றம் செய்வோம். பதிவேற்றம் செய்து அந்த அந்த லிங்க், அதாவது அந்த முகவரியை நாங்கள் உரியாக்களுக்கு அனுப்புவோம். அப்போ அவைகள் அதை சர்க்குலேட் பண்ணி கூட பேரை பார்க்க செய்யணும். அப்போ கடைசியாக போட்டி முடிவுகள் எப்படி வரும்னு சொன்னால், நாங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி, உதாரணமாக நாங்கள் கரோல் பாட்டு வைக்கிறோம் என்றால் எல்லா பாட்டுகளையும் நாங்கள் தனியாக எடுத்து நாங்கள் வயசு அடிப்படையில் பிரிப்போம். பங்கு பெற்ற ஆட்களை வச்சுக்கொண்டு வயசு அடிப்படையில் பிரிப்போம். ஏதாவது வயசில் கூடன்னு சொன்னால் அதை நாங்களுடைய பிரித்து முதலாவது ஜட்ஜ்மெண்ட் வந்து எங்களோட கலையகத்தில் நடக்கும். நாங்கள் மூன்று நாலு ஜட்ஜஸை மூணு ஜட்ஜஸை பிடிச்சி நாங்கள் அது எல்லாத்தையும் போட்டு காட்டி கிரேட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு கிரேட் பண்ணி அதை எடுத்துக்கொண்டு அந்த எடுத்த தெரிவு செய்யப்பட்ட ஆட்களில் கூட பேர் யார் பார்த்துருக்கணும் அல்லது கூட லைக்ஸ் யார் கிடைச்சிருக்கின்றதை அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் தெரிவு செய்தோம். முதலாவது இடமார், ரெண்டாவது இடமார், மூன்றாவது இடமார். அப்போ ஜட்ஜஸின் கணிப்புக்கு பிறகு நாங்கள் அந்த வியூஸ் பார்ப்போம். ஜட்ஜஸ் எங்களுக்கு மூன்று பேர் எடுத்து தருவாங்க. அந்த மூன்று பேரையும் நாங்கள் வச்சுக்கொண்டு வியூஸ் கூடினாலும் நாங்கள் ஃபஸ்ட்டாக நாங்கள் அறிவிப்போம்.
யாழ் மறையலை தொலைக்காட்சியினுடைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்கள் தன்னுடைய அழகான அனுபவத்தையும் இந்த நிலையத்தை தான் சிறப்பாக வளர்த்தெடுக்க சந்தித்த சவால்களையும் எங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றார். அதே நேரம் இந்த தொலைக்காட்சியினூடாக வழங்கப்படுகின்ற நிகழ்ச்சிகளை பற்றியும் எடுத்து கூறியிருக்கின்றார். இவருடைய இந்த விடாமுயற்சி, இந்த துறையிலே அவர் கொண்டிருக்கின்ற ஆர்வம், இந்த நிலையத்தை வெற்றி பாதையிலே முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் பல வெற்றிகளை எங்களுக்கு தந்திருக்கின்றது. எனவே அருட்தந்தை அவர்களை நாங்கள் வாழ்த்தி நிற்கின்றோம். அதே நேரம் இந்த நிகழ்விலே எங்களோடு கலந்து கொண்டு தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட அருட்தந்தைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.